வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் பிளேஸ்ல இருந்தால் நான் இப்போ வந்திருக்கேன். எந்த ஒரு பேக்கப்பும் இல்லாமல், எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் இப்போ நீங்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா?
கொலைகாரர்களாகவும் கொள்ளைக்காரர்களாகவும் மாறிவிட்டார்கள். அதுவும் எத்தனை வயதுக்குள்ளாக தெரியும்? வெறும் பதினைந்து இருந்து பத்தொன்பது வயதுக்குள்ளாக. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த போதை மட்டுமே. இது மட்டுமா? மாணவர்களும் மாணவி.
இந்த முட்டாள் மனிதர்கள் என்ன உபயோகப்படுத்திட்டு அவங்களோட மரணத்தை அவங்களே தேடிக்கிறாங்க. நான் தான் இந்த சொர்க்கத்தையே சுடுகாடா மாத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒன்றிய சங்கத் தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ் சதீஷ்.
ஓகே, ரெடி. இங்க பாருங்க, கேமரா பாருங்க எல்லாரும். காட்டுங்க காட்டு. ஏ தம்பி, எல்லாரும் கை காட்டுங்க. எப்படி ரெடி?